ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நான் பேச போகிற வீடியோ என்ன அப்படின்னா குழந்தை வளர்ப்பு பார்ட் த்ரீ. ஆல்ரெடி நான் பேசியிருக்கேன். குழந்தைங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும், எந்த அளவுக்கு அவங்களுக்கு கைட் பண்ணோம் அப்படின்னாக்க எந்த அளவுக்கு அவங்க வளருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு களிமண் மாதிரி தான், நம்மளை பார்த்து தான் அவங்க வளருவாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து வீட்டில் இருக்கிறத விட ஸ்கூலில் தான் அவங்க முக்கால்வாசி நேரம் இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் என்ன அப்படின்னா டீச்சர்ஸுங்க பிள்ளைங்களுக்கு ஓவராக மைண்ட் அளவில் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம கற்றுக் கொடுக்குற பாடத்தை பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரி கற்றுக் கொடுக்கணும். புரியாத மாதிரி கற்றுக் கொடுத்தா அவங்களுக்கு எப்படி அதெல்லாம் புரியும்? எக்ஸாமில் மார்க் வரல அப்படின்னா எப்படி அவங்க மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க? சொல்லிக் கொடுக்குறத கரெக்டாக சொல்லிக் கொடுக்கணும். இப்போ தமிழ் மீடியம் உள்ள பிள்ளைங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ் மீடியம் பிள்ளைங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக்கிறது பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இந்த இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்களுக்கு தமிழ் கற்றுக்கிறது அவ்வளோ பிரச்சனையாக இருக்கும். ஸோ நம்ம தாய்மொழி தமிழ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்துருக்கோம் அப்படின்னாலுமே தமிழை நல்லபடியாக சொல்லித் தரணும்ல. எல்லா பாடத்துலையுமே புரியுற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைங்க புரிஞ்சு படிக்கணும். இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குறதே அவங்களுக்கு புரியலை அப்படின்னா அவங்களுக்கு எப்படி புரியும்? ஆனால் எக்ஸாமில் வந்து நீ வந்து கரெக்டாக எழுதணும், ஒரு மிஸ்டேக் விட்டால் கூட நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா மார்க் கம்மி பண்ணுவேன் அப்படின்னா ஈ அடிச்சான் காப்பி அடிக்கிறதுக்கு எதுக்கு ஃபீஸ் கட்டி நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பணும்? வீட்டிலேயே உட்கார வச்சு புக்கை மட்டும் வாங்கி வச்சு நம்மளே அதை சொல்லி கொடுத்துடலாமே. அப்புறம் எதுக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு சொல்லி ஃபீஸை கட்டி நம்ம அனுப்பணும் சொல்லுங்க? என் பிள்ளையெல்லாம் சிபிஎஸ்சியில் படிக்கிறாங்க, சுத்தமாக தமிழே வராது. இருந்தாலும் வீட்டில் நான் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கிறதுனால எல்லாமே அவளுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தா அவ என்ன தெரியுமா சொல்லுவா, எங்கள் ஸ்கூலில் இப்படியெல்லாம் நாங்கள் சொன்னோம் அப்படின்னாக்க மார்க் கம்மி பண்ணிடுவாங்க மம்மி, எனக்கு இப்படி சொல்லாதீங்க அப்படிங்கிறா. என்ன பண்ண முடியும்? நான் உங்க மிஸ்கிட்ட பேசுறேன் அப்படின்னாலும் வேண்டாம், நாளைக்கு என்ன கார்னர் பண்ணுவாங்க. இது என்னங்க பழக்கம், பிள்ளைங்களை கார்னர் பண்ணுறது? ஆ, இது நல்ல பழக்கமா? ஒரு தப்பை சொன்னால் திருத்திக்கணும், இல்லை சொல்லிக் கொடுக்க தெரியலையா வேலையை விட்டு போயிடணும். அதை விட்டுட்டு கார்னர் பண்ணக்கூடாது இல்லையா? அது ரொம்ப தப்பு இல்லை? சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் நீங்கள் அங்கே போறீங்க. பிள்ளைங்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் நீங்கள் அங்கே போறீங்க. இந்த மேக்கப் போட்டுக்கிட்டு சீன் போட்டுக்கிட்டு அங்கே போய் மயக்கிறதுக்கு போகலாம் போகல. இதுதாங்க அங்கே நடக்குது. எல்லாம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து அப்படிதான் சொல்றாங்க. இந்த இந்த ஸ்கூல் மட்டும் இல்லைங்க, முக்கால்வாசி ஸ்கூல்ல தான் நடக்குது. பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸுங்க பெயிண்ட் மாதிரி நல்லா மேக்கப்பை போட்டுக்கிட்டு அங்கே போய் யாரை மயக்க போதுங்கன்னு தான் தெரியல. நான் எல்லா டீச்சர்ஸையும் சொல்லலை, ஒரு சில டீச்சர்ஸுங்க இருக்கிறாங்க அந்த மாதிரியும் ஒரு ஜென்மங்கள்லாம் இருக்குதுங்க. போயிட்டு இதுங்க மேக்கப் இன்டர்வல் டயத்தில் கரெக்டாக உள்ள இதுங்க வந்து பார்லரே வந்து அந்த ஹேண்ட்பேக்கில் உள்ள வச்சிருக்குதுங்க. பிள்ளைங்க ஸ்டடீஸ்க்கு வந்து அந்த கபோர்டில் புக்ஸ் அடுக்கி வைக்கிறதுல மேக்கப் திங்ஸ் தான் இருக்குது அதிகமாக. நானே பார்த்துருக்கேன் ஒரு சமயம். பிள்ளைங்களுக்கு தயவுசெய்து புரியுற மாதிரி சொல்லிக் கொடுங்க. நிறையா பேரண்ட்ஸ் ஏதாவது சொன்னால் பிள்ளைய கார்னர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு யாருமே போக மாட்டாங்க. நான் படிக்கும் போதெல்லாம் அவ்வளோ அழகாக சொல்லி தருவாங்க. எனக்கு சொல்லிக் கொடுத்ததை வச்சு தான் நான் இப்போ எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பிள்ளைங்க டீச்சர்ஸுங்களை பார்த்து தான் எல்லாமே கற்றுக்குறாங்க. டீச்சர்ஸுங்க வந்து ஒரு அப்பா அம்மாவுக்கு சமம் பிள்ளைங்க கிட்ட. ஏன் அப்படின்னா அப் மாதா பிதா குரு தெய்வம், தெய்வமே கடைசியாக தான் வருது. பிள்ளைங்களுக்கு உங்கள் பிள்ளைங்களாம் நினச்சி ஒழுங்காக சொல்லிக் கொடுங்க. சப்போஸ் பேரண்ட்ஸ் வந்து நாங்கள் சொன்னாலும் தப்பை வந்து திருத்திக்க பாருங்க. அந்த தப்பை வந்து சொல்லிவிட்டோமேன்னு சொல்லிட்டு உங்களுடைய கோவத்தை கொண்டு போய் பிள்ளைங்க மேலே வைக்காதீங்க. இந்த வீடியோ பார்க்கறதுனால நிறையா ஸ்கூலில் எல்லாம் எனக்கு கழுவி ஊற்றுவாங்க, நல்லாவே தெரியும். வேறு வழி இல்லைங்க. என்னால் வந்துட்டு என் பிள்ளைன்னு இல்லை, ஏகப்பட்ட பிள்ளைங்க எனக்கு இந்த கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. வேறு வேறு ஸ்கூல்லலாம் இந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் நிறையா சொல்லியிருக்குதுங்க. ஏன் அசிங்கப்படுத்துவானே, அவங்க தப்பா அவங்களே திருத்திக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஸ்கூலில் என்ன நடந்தாலும் வந்து வீட்டில் சொல்ல சொல்லி சொல்லிக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.